மத்தியில் ஆளும் பிஜேபி அரசினுடைய மக்கள் விரோத போக்கை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என காங்கிரஸ் இளம் தலைவர் rahul gandhi தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் வருகிற பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இதற்காக தங்கள் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து முக்கிய தலைவர்கள் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் இளம் தலைவர் rahul gandhi கூடலூரில் உள்ள தாளூர் என்னும் இடத்தில் உள்ள தனியார் கல்லூரி மைதானத்தில் நடைபெறும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக ஹெலிகாப்டர் மூலம் கூடலூர் வந்தடைந்தார். தொடர்ந்து அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விவசாயிகள் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய rahul gandhi, பாஜகவின் தேர்தல் அறிக்கையிலே ஒலிம்பிக் நடத்துவது மற்றும் நிலவுக்கு அனுப்புவது குறித்த அறிக்கை மட்டுமே உள்ளதாகவும், இதுதான் காங்கிரஸ் கட்சிக்கும் பாஜகவுக்கும் உள்ள வேறுபாடு என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மத்தியில் ஆளும் பிஜேபி அரசினுடைய மக்கள் விரோத போக்கை எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என தெரிவித்தார்.
We are going to hold the Olympic Games in India.
நாம் ஒலிம்பிக் பந்தயத்தை இந்தியா நடத்த இருக்கிறோம்.
And we are going to send one person to the moon.
அதே போல ஒரே ஒருவரை மட்டும் நிலவுக்கு அனுப்ப முயற்சிக்கிறோம்.
Those are the main election promises of the B J P, that they're going to send someone to the moon and they're going to hold Olympics in India.
BJP அரசின் தேர்தல் அறிக்கையிலே விண்ணுக்கு அனுப்புகிற, நிலவுக்கு அனுப்புகிற ஒரு செய்தி, ஒலிம்பிக் போட்டி நடத்துவது ஒரு செய்தி, இது ரெண்டு தான் இருக்கிறது, வேற எதுவும் இல்லை.
This is the difference between the Congress party and the B J P.
இதுதான் காங்கிரஸ் கட்சியின் கொள்கை திட்டங்களுக்கும் பிஜேபி அரசின் கொள்கை திட்டங்களுக்கும் கட்சி கொள்கை திட்டங்களுக்கும் வித்தியாசம்.
They want to get rid of the constitution so they can ensure that you don't speak Tamil anymore.
அவர்கள் இந்திய அரசியல் சட்டத்தை மாற்ற விரும்புகிறார்கள். அதன் மூலம் இந்தியாவில் அனைத்து மொழிகளையும் அழிக்க நினைக்கிறார்கள். தமிழ் மொழியும் பேச விடாமல் செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள்.
So they can wipe forever your glorious history, your glorious tradition.
அவர்கள் நம்முடைய மொழியை, கலாச்சாரத்தை, நம்முடைய இட அடையாளங்களை ஒழிப்பதற்கு பிஜேபி முயற்சிக்கிறது.
They want to destroy democracy so the Tamil people don't get equal share of the benefits of India.
இந்தியாவுடைய பன்முகத்தன்மையில் நம்முடைய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சமூக நீதியை அளிப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதன் மூலம் தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரம் அழிப்பதற்கு அவர்கள் எத்தனிக்கிறார்கள்.
This is the fight, brothers and sisters.
இதுதான் இன்றைய நிலை.
On one side, the people of India. On the other side, the ideology of the R S S.
ஒரு பக்கம் இந்திய மக்கள், மற்றொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் கொள்கையில் மறுபக்கம்.
நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியின் பொறுப்பாளர் திரு கார்த்திக் தங்கபாலு, பாரத் ஜோடோ நியாய் யாத்திரையின் பொறுப்பாளர் மன்சூர் நாகராஜ், உதகை சட்டமன்ற உறுப்பினர் ஆர் கணேசன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.